மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. கண்மணி ஏதோ ஒரு குரல் வந்து சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு மாசா கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா அந்த இடத்துல ஆப்போசிட்டில் வந்து விஜய் மட்டும் இருக்காங்க. என்னது தன்னந்தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்க, அதுவும் கதவை சாத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைக்கா எந்தெந்த பொருள் எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் நீட் பண்ணலான்னு பார்த்தேன். விஜி உனக்கு என்ன ஆச்சு, நீட் பண்ணலான்னு பார்த்தியா? எனக்கு ஒன்றும் புரியல. இது ஸ்டோர் ரூம் தானே, அங்கங்கே இருக்கிறது தானே ஸ்டோர் ரூமு. அதுவும் நம்ம ஒன்றும் ஜாமான்லாம் எதுவும் வைக்கல, வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருள் எல்லாத்தையும் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் உடஞ்சது உடையாதுன்னு. அப்படி இருக்கும்போது இந்த ரூம் எப்படி இருந்தால் என்ன, இந்த ரூம்குள்ளேயே யாரும் வரவே மாட்டோம், என்ன இந்த ரூமை சுத்தம் பண்ணுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் வேற ஏதாவது சொல்லிக்கிட்டு நான் போகிறேன்க்கா. இங்கே என்னமோ ஒரு விஷயம் வந்து நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, இந்த ரூமை நீட் பண்ண முடியுமான்னு யோசித்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. இருப்பினும் விஜி வந்து சொல்கிற விஷயத்தை எதுவுமே கண்மணியால் நம்ப முடியல. அச்சச்சோ, நம்ம போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கண்மணி வந்துருவான்னு நினச்சிட்டு தான் நம்ம போனோம், ஆனால் என்ன அவள் இந்த ரூம்லேயே சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த ரூம்லேயே வந்து தேடலான்னு பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து ஜன்னல் வழியாக மாறனும் வீராவும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. நம்ம கண்மணி என்னது இவங்க சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போகிறாங்க. அந்த இடத்துல அம்மா ஜஸ்ட் மிஸ்ஸுமா, நல்ல வேளை இங்கே ஏகப்பட்ட துணியெல்லாம் இருந்துச்சு, அதுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு இருந்த கண்மணி கரெக்டாக அந்த துணியை வந்து நவுத்திட்டு உன்னை பார்த்துருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி இப்போ நான் இந்த இடத்துல எங்கடி ஒளியிறது? அம்மா இந்த இடம் சந்தேகம் வந்துருச்சுமா, இனிமேட் நீ எப்படிம்மா இந்த இடத்துல இருப்ப, என்னால் சத்தியமாக வந்து யூகிக்கவே முடியல, இனிமேட் நான் என்ன செய்ய போகிறேன் ஏது செய்ய போகிறேன்னு சுத்தமாக தெரியலம்மா அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாறனும் வீராவும் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகும்போது என்ன ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டையே போட மாட்டீங்க, அப்படி இருக்கும்போது ஏன் இப்படியெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இவங்க தான் என்னோட துணியை வந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து மாறன் மேலே பழி போடுறாங்க. நான்லாம் ஒன்றும் எடுக்கவே இல்லை, இவன் தான் என் துணி எல்லாத்தையும் கலைச்சி வைக்கிறா, இதை நீங்களே வந்து பாருங்க நீ அப்படின்னு சொல்லி வீராவை பற்றி மாறன் நம்ம கண்மணி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐய என்னது சின்ன பிள்ளைங்களே தேவலாங்கிற மாதிரி இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சின்ன பிள்ளைத்தனமாக காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லை நீ சுவாரஸ்யமாக தான் இருக்குது, சத்தியமாக வீரா நான் போய் எடுப்பேனா, எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் வீரா வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு போனாங்க, அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை காணுங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. நம்ம வீரா கண்மணிக்கிட்ட அப்படியா சொல்கிற, அப்போனா எனக்கு தெரிஞ்சு புடவை இங்கே காணாமல் போயிருக்குன்னா அது சம்மந்தப்பட்டவங்க ஒரு பொண்ணு தானே புடவை எடுத்திருக்கணும், ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி மாறன் சொல்கிற பேச்சுக்கெல்லாம் கண்மணி வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் இங்கே வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது, இதே மாதிரி எனக்கும் வந்து சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்மணி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச சந்தேகத்தை வந்து சொல்கிறாங்க. விஜி யார்கிட்டயும் வந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தா ரூம் கதவை திறந்து பார்த்தா அந்த ரூமில் யாருமே இல்லை. எந்த ரூமில் நீ அப்படின்னு சொல்லும்போது தான் ஸ்டோர் ரூம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அச்சோ அது நம்ம வீட்டில் மேற்கு பக்கம் தானே இருக்குது, நான் பணத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தப்ப நைட்டு 12 மணி வாக்கில் டீ குடிக்க போகிறேன் டீ குடிக்க போகிறேன்னு சொல்லி மேற்கு பக்கம் ரூம் பக்கம் தான் போயிட்டு இருந்தா. அங்கே தான் ஸ்டோர் ரூம் இருக்குது. சரி ஏதாவது ஒன்று என்ன பண்ணுறான்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா. இப்போ நீங்கள் அந்த ஸ்டோர் ரூமில் யார் கூடயோ பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அப்போனா விஜயோட அம்மா இங்கே வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா கிட்ட. ஒருவேளை கோ இன்சிடெண்ட்டாக யோசிச்சுப்பாரு, அவள் அந்த ரூம் பக்கம் போயிருக்கா, அண்ணி அந்த ரூம்குள்ளே தான் ஏதோ ஒரு வாய்ஸ் கேட்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தா உன்னோட புடவையை காணோம். அப்போனா நிச்சயம் விஜயோட அம்மா இங்கே தான் இருக்காங்க. சந்தேகத்துக்கு வேற வேலையே இல்லை. இதை தெரியாமல் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் பார்த்தியா? ஆமாண்டா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு. ஸ்டோர் ரூமில் நிச்சயம் வந்து தேடி பார்த்தா கண்டிப்பாக வந்து கிடச்சிருவாங்க. அப்பா கிட்ட மட்டும் ஒப்படைச்சா அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளால் இனிமேட்டு விஜயை ஈஸியாக வந்து சமாளிக்க முடியும். அப்பாவுக்கும் எல்லா உண்மையும் புரிய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஈஸியாக இவ்வளோ சீக்கிரம் வந்து மாட்டுவான்னு எதிரே பார்க்கல. இந்த சந்தர்ப்பத்தை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம Veera Maaran கண்மணிலேருந்து முதல்ல நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம், அதுக்கப்புறம் கண்மணி அண்ணி நீங்கள் வாங்க, யதார்த்தமாக என்ன ஏதுன்னு கேளுங்க சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம 3 பேரும் ஒரே நேரத்தில் போய் ரூமில் சோதனை போட்டு பார்த்தா நீங்கள் தான் எங்கள் கிட்ட வந்து சொன்னீங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கலாம். நீங்கள் போங்க அண்ணி, நாங்கள் ஒரு 10-15 நிமிஷம் கழித்து வரோம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம கண்மணி மாட்டுக்கும் சோபாவில் உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீராவும் மாறனும் வந்து யதார்த்தமாக வந்து வராங்க. வந்த உடனே நீ புடவையை காணுமே, எங்கே போயிருக்கோம்? ஆமாம் எல்லா இடத்துலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரெண்டு பேரும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறப்ப எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்தாங்க? எத்தனையோ பேரை சமாளிச்சிட்டேன், ஆனால் புடவை விஷயத்தில் மாட்டிடுவோம் போலையே அப்படின்னு நம்ம விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ஸ்டோர் ரூம்குள்ளே வந்து கதவை திறக்கிறாங்க. நம்ம விஜயோட அம்மா அங்கே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? விஜி, ஏன் விஜி பாட்டப்படுற? இங்கே ஏதாவது எங்களுக்கு தேவையான பொருள் எதுவும் இருக்குமான்னு சும்மா பார்க்கலான்னு வந்தோம். இல்லையே, இவங்க சந்தேகப்பட்டு தான் இங்கே வந்த மாதிரி தெரியுது. இல்லைம்மா, எங்களோட பொருள் இங்கே ஒன்று இருக்குது, அதான் ஒன்று எடுத்துகிட்டு போகலான்னு வந்தோம். ஏன்னா அத்தைக்கிட்ட கேட்டோம், இது மாதிரி ஃபேன் ஒன்று இருக்குன்னாங்க, அந்த ஃபேனை தேடி தான் வந்தோங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு அப்படியே வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. என்னது நீங்கள் தேடுறத பார்த்தா ஃபேன் தேடுற மாதிரி தெரியலையே. அப்போனா விஜி நீ என்ன வச்சுருக்க அந்த ரூமில்? ரொம்ப வந்து பொக்கிஷமான விஷயம்லாம் வச்சுருக்கியோ, அதுக்காக தான் எங்கள் கூடயே நிற்கிற போல இருக்கு. விஜி உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிய போகுதா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க நம்ம மாறன். உடனே கண்மணி வந்துடுறாங்க. என்ன ஆச்சு? ஆகும்னா காலையிலேருந்து இந்த ரூம் பக்கம் ஒரே கூட்டமாகல இருக்கு, என்ன சொல்கிறீங்க? எதுவும் சொல்லாதீங்கன்னு விஜி வந்து கஞ்சாடையை வந்து காட்டுறாங்க. என்ன விஜி ஆச்சு? காலையில் நீ கூட தான் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தல்ல. ஓ, தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாளா? யாருக்கு தெரியும், இவ மிகப்பெரிய பாடகி ஆகணும் கூட ட்ரை பண்ணலாம். என்ன விஜி, அது மாதிரிலாம் உனக்கு ஒரு யோசனை இருக்கா? வந்த வேலையை பார்க்கலாமா? ஆ, ஃபேனை தானே தேட வந்தோம். விஜி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறியா? சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடுறாங்க. அந்த இடத்துல வீரா இது என்னமோ உன்னோட துணி மாதிரியே இங்கே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அங்கே துணி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த துணியை பற்றியே பேசிகிட்டு இருந்தா நிச்சயம் விஜி வந்து பாட்டமாகிற விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கண்மணி, Veera, Maaran 3 பேரும் நோட் பண்ணப்ப சரி அப்போனா மாறன் சொன்னது எல்லாம் உண்மைதான், இந்த வீட்டில் அவங்க அம்மா இந்த ரூம்குள்ளே தான் இருக்காங்க, இந்த ரூமில் ஒரு வேலை இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க இவ்வளோ பாட்டப்பட மாட்டாங்க விஜய் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பீரோக்குள்ளே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜயோட அம்மா. அப்போன்னு பார்த்து தேடு தேடுன்னு தேடுறப்ப இவங்க போவாங்களா மாட்டாங்களா, எவ்வளோ நேரத்துக்கு தான் நிற்பேன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பீரோ கதவை வந்து திறக்கிறாங்க. நம்ம மாறன் அதுக்கு பின்னாடி தான் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் வந்து அம்மா கதவை சாத்த மாட்டியா, ஏம்மா அப்படி பண்ணுறேங்கிற மாதிரி கேட்டோடனே கதவை டக்குன்னு சாத்திடுறாங்க. ஏதோ இங்கே விஷயத்தில் டப்புன்னு சவுண்டு கேட்டுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஸ்டோர் ரூம் இல்லை, அதனால் ஒரே மாதிரி பொருள்லாம் ஒரே இடத்துல இருக்காது, பூனை கீனை கூட தட்டி விட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கூட பேசிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி இந்தாங்க ஃபேன் இருக்குது எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விஜயை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. சரி அதான் விஜயே எடுத்து கொடுத்துட்டா நமக்காக, எவ்வளோ நல்ல மனசு விஜய்க்கே, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இங்கே தான் இருக்காங்க அவங்க அம்மா. ஏய் அந்த ரூமில் தான் எல்லாம் தேடிட்டோமே, நிச்சயம் அங்கே தான் இருக்கா, அது மட்டும் என்னால் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கா, எதுக்காக அவங்க அம்மா இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க, இல்லை இவ கூட சேர்ந்து திட்டம் போடுறாங்களா, இப்போ ஒரு வில்லிக்கு 2 வில்லி இந்த வீட்டில் இருக்கிறது நல்லதுக்கு இல்லைன்னு மாறன் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.